Dindigul மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள மாரம்பாடி ஊராட்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அலுவலர் உத்தரவுப்படி மாரம்பாடி ஊராட்சியில் இன்று நடைபெற்ற கிராமசபை கூட்டத்தில் மக்களிடையே கருத்துக்கள் கேட்டறிந்து ஜாதி பெயர்கள் கொண்ட குளம், நீர்நிலைகள், மக்கள் வசிக்கும் தெருக்கள் பெயர் மாற்றம் செய்வது சம்பந்தமாக கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அங்கீகரிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் பொருட்டு அனைவருக்கும் பொன்னாடை போற்றி மரியாதை செய்தனர். மேலும் ஊராட்சி செயலர் ஜெயச்சந்திரன் கிராம சபை கூட்டத்திற்கு வருகை தந்த பொதுமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகளை வரவேற்றார். இக்கூட்டத்தில் சுகாதாரத்துறை, ஊட்டச்சத்துத்துறை, கல்வித்துறை, வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு அதிகாரிகளும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வேடசந்தூர் செய்தியாளர் குணசேகரன்.